Hi friends, welcome to A one Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்டா, மல்லிகைப்பூ செடி பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நர்சரிலேருந்து நிறைய பேர் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பதியம் போட்டு அந்த செடியை வந்து எப்படி நடவு செய்கிறதுன்னு தெரியாமல் அந்த மல்லிகைப்பூ செடியில் வந்து பூக்கள் வந்து பூக்காமல் செடி வந்து நர்சரியில் நல்லா பூத்துக்கிட்டு இருக்க செடியை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சாலும் அது பூக்கள் பூக்காமல் நின்றோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய நாள் வளர்த்து வச்சு ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் கூட வளர்த்து வச்சு அதில் பூக்கள் வந்து பூக்காமல் அந்த செடியை மட்டும் வளர்த்துக்கிட்டு நிறைய பேர் இன்னும் இருக்காங்க. அதே இது தொட்டியில் வச்சாலும் மல்லிகைப்பூ செடியில் பொறுத்த வரைக்கும் பூக்களை வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். அதை எப்படி நடவு செய்யணுன்றதை பற்றி பார்ப்போம். அதே இது பார்த்தீங்கன்னா இந்த மல்லிகைப்பூ செடியை நீங்கள் பழைய செடி வீட்டில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை புதுசாக மல்லிகைப்பூ செடி வாங்கி வைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதை எப்படி நடவு செஞ்சால் பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்குன்றதை பற்றி பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆளுன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இப்போ இந்த மல்லிகைப்பூ செடியில் இந்த ஹைட்டாக இருக்க இந்த செடி பார்த்தீங்கன்னா கொடி மாதிரி போகிறது. இப்படி இந்த கொடி மாதிரி போகிறத பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணும்டா அதுக்கு உங்களுக்கு கொடி மாதிரி வளர்த்துக்கலாம், வேணாண்டா அந்த கொடி மாதிரி போகிறத வந்து கிள்ளி எடுத்துருங்க. இப்போ இந்த மல்லிகைப்பூ செடியை வந்து நாங்கள் ரீபாட் பண்ண போகிறோம். அதே இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தொட்டியில் வச்சுருப்பாங்க, சின்ன சைஸ் தொட்டியில் வச்சுருப்பீங்க. அப்படி வச்சுருக்கும் போது அந்த தொட்டியில் வச்சுருக்கும் போது வேர்கள் பத்தாமல், அதே இது அந்த மண் வந்து சத்து இல்லாமல் ஃபஸ்ட்டு நல்லா தான் பூத்துக்கிட்டு இருக்கும். ஒரு சிக்ஸ் மந்த் அடுத்து பார்த்தீங்கன்னா பூக்கள் பூக்கிறதெல்லாம் நின்றோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் தொட்டி கொஞ்சம் பெரிய சைஸ் தொட்டியில் வச்சு விட்டிங்கன்னா, அதாவது ஒரு பதினஞ்சு இன்ச்சுக்கு மேலே வச்சு விட்டிங்கன்னா அந்த லைஃப் பார்த்தீங்கன்னா அந்த செடிக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் தொட்டியில் எதுலேயும் இருக்குன்னு வைங்களேன், அந்த செடியை வந்து வேர்கள் எதுவுமே கட்டாகாமல் இந்த மாதிரி மண்ணை மட்டும் ஃபுல்லாக சாப்பிட்டா வந்து களைச்சி எடுத்துருங்க. களைச்சி எடுத்துட்டு அந்த மண்ணை ஃபுல்லாக உதுத்தரணும். உதுத்துட்டு அந்த செடியை மட்டும் எடுத்து வேறு ஒரு பாட்டில் வந்து நடவு செய்யணும். அது எப்படி நடவு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மண் எந்த அளவுக்கு சாஃப்டாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மண் கலவை வந்து மெயினாக வந்து சாஃப்டாக கொடுங்க. அது ஸ்டார்டிங்லேயே நீங்கள் மண் கலவை கொடுக்கும்போது மண்புழு உரம் கிடச்சா மண்புழு உரம் வந்து கொடுங்க. வேறு ஆட்டுச்சாணம் அந்த மாதிரி கிடச்சா ஆட்டுச்சாணம் கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆட்டுச்சாணம் வந்து நல்லா மக்கி போன மாதிரியோ இல்லை மாட்டுச்சாணம் வந்து நல்லா மக்கி போய் இருக்க மாதிரி சாணமோ நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இந்த ரெண்டுமே கிடைக்கலன்னு பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா டிஏபி யூஸ் பண்ணலாம். டிஏபி யூஸ் பண்ணிங்கன்னா செடியோட க்ரோத்திங் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வரும். அதாவது எப்படின்னா பூக்கள் வந்து நிறைய வந்து வந்து பூத்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மூணு உரம் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடிகளுக்கு ஏதாவது ஒரு உரத்தை வந்து தாராளமாக வந்து ஸ்டார்டிங்லேயே மண் கலவையில் வந்து நல்லா வந்து கலந்து கொடுத்துருங்க. அப்படி இப்போ நாங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கிறது தொட்டியில் தான் வைக்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் தொட்டியில் தான் வச்சுருப்பீங்க, பூக்கள் பூக்காமல் இருக்கும். அதே இது தரையில் வச்சுருக்கவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தரையில் வச்சுருக்கவங்க சும்மா வந்து மண்ணை மட்டும் நல்லா செடியை வந்து சுற்றி தோண்டி எடுத்துட்டு ஃபுல்லாக வேறு ஃபுல்லாக எடுத்துட்டு அந்த மறுபடியும் ரீபாட் பண்ணுற மாதிரி அந்த மண்ணை ஃபுல்லாக வேர் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் கட்டாகாமல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மண்ணில் திருப்பி அதே மண்ணில் பார்த்திங்கன்னா நல்லா குழி வந்து ஆழமாக ஒரு ரெண்டு அடிக்கு ஹைட் நல்லா ஆழமாக தோண்டிட்டு அந்த மண்ணுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மண் கலவையில் வந்து தேவையான உரத்தை வந்து கலந்துட்டு அப்படியே வந்து ஊண்டி வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து தொட்டியில் செஞ்சு காமிக்கிற மாதிரியே நீங்கள் தரையிலையும் செஞ்சுக்கலாம். தொட்டியில் வைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தொட்டிலையும் வச்சுக்கோங்க, இல்லை க்ரோ பேக்லேயும் வச்சுக்கோங்க. க்ரோ பேக்கில் வைக்கிறவங்களுக்கு வந்து சும்மா மண்ணை மட்டும் அடியில் மட்டும் போட்டு வைங்க. அதே தொட்டியில் வைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஹோல்ஸில் வந்து ஒரு சின்ன கல் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். ஹோல்ஸ் எதுக்கு கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் மண்கலவை வந்து சுற்றி எல்லா பக்கமும் போட்டீங்க, அந்த மண் போய் அந்த ஹோல்ஸை வந்து அடைச்சிரும். அதே இது அந்த ஹோல்ஸில் வந்து ஒரு சின்ன கல் வச்சுட்டிங்கன்னா தண்ணி வந்து நீங்கள் ஊற்றுற தண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு டூ நிமிட்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா தண்ணியுமே கீழே இறங்கி மண் வந்து நல்லா ட்ரை ஆகி அது கரெக்டாக ரெண்டு நிமிஷத்தில் வந்து தண்ணி எல்லாமே கீழே இறங்கிடும். தேவையான ஈரப்பதம் பார்த்தீங்கன்னா மண்ணாயிரும். மண்ணை நீங்கள் ஊண்டி வைக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த செடியை ஃபுல்லாமே மண்ணை ஃபுல்லாமே உதுத்துட்டோம். உதுத்துட்டு நீங்கள் ஊண்டி வைக்கும்போது செடியை கொஞ்சம் நல்லா இறக்கி வச்சு ஊண்டி வைங்க. ஒரு தொட்டியில் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ரெண்டு செடி வரைக்கும் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே இது புதுசாக மல்லிகைப்பூ செடி நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்றபோது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மண்ணை உடைக்காமல் வைக்கணும். இது வந்து நல்லா பெரிய செடி, மதர் பிளான்ட் செடின்ற போய் ஒன்றுமே செய்யாது. பூக்காத செடியை கூட நீங்கள் தாராளமாக எடுத்து தொட்டியில் மாற்றி வைக்கும்போது செடி பார்த்தீங்கன்னா இலை ஃபுல்லாக கொட்டிட்டு திருப்பி வந்து தழைஞ்சிரும். அதே இது நீங்கள் புது செடி வாங்கி வைக்கும்போது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மண்ணை உடைக்காமல் வைங்க. மண்ணை உடைக்காமல் வச்சிங்கன்னா தான் செடி பால்ட் ஆகாமல் அப்படியே வந்து குரோத்திங் ஆகும். மண் கலவை எல்லாமே இப்போ சொன்ன மாதிரியே நீங்கள் கொடுத்துருங்க. இந்த மாதிரி ரீபாட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்து ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுக்கோங்க. தொட்டி, மண் கலவை, ஆட்டுச்சாணம், வேறு உங்களுக்கு தேவைப்பட்ட உரத்தை எல்லாத்தையுமே செட் பண்ணி மண்ணில் வந்து நல்லா கலந்துட்டு அந்த நீங்கள் அந்த செடியை பார்த்தீங்கன்னா மண்ணை வந்து ஃபுல்லாமே இது பண்ணி விடும்போது அந்த செடியை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே சன்லைட் படுற மாதிரி வேர் படுற மாதிரி வைக்கக்கூடாது. ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே முடிச்சிடணும். அதாவது எப்படின்னா அந்த செடியை நீங்கள் மண்ணை வந்து உடச்சி கரெக்டாக அந்த தொட்டியில் போட்டு நல்லா கிரிப்பாக இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் தான் டைம். அதுக்கு மேலே விடக்கூடாது. கரெக்டாக ரெண்டு நிமிஷத்தில் இந்த வேலையெல்லாம் செஞ்சிடணும். செஞ்சு முடிச்சுட்டு மண்ணை மட்டும் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா கிரிப்பாக வந்து இறுக்கி விடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சன்லைட் ஃபுல் டைம் படுற மாதிரி ஒரு இடத்துல வந்து வைங்க. தண்ணி முடிஞ்ச வரைக்கும் தேங்காமல் வைங்க. நல்லா வெயில் பட்டாலே எந்த ஒரு ஃபால்ட்டும் ஆகாமல் செடி வந்து நல்லா வந்து பூக்கள் பூக்கும். இந்த டிப்ஸு பார்த்தீங்கன்னா புதுசாக மல்லிகைப்பூ செடி வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி மல்லிகைப்பூ செடி வாங்கி வச்சுருக்கவங்களா இருந்தாலும் சரி, தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த பழுத்த லீஃபு, அந்த முனி குச்சி எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்ருங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.